3, 2, 1.
இந்த வார ராசி பலன்களாக நவம்பர் 9 டு நவம்பர் 16, ஐப்பசி 23 டு 30 வரை உள்ள பலன்களை பார்ப்போம். துலாம் ராசிக்கு பார்க்கும்போது ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். சூரியனுடன் இணைந்தாலும் அஸ்தங்கமாகாமல் இருக்கிறார். எனவே தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சியுடன் செயல்பட்டு அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். சுப காரியங்கள் இனிதே நிறைவேறும். இரண்டில் செவ்வாய் ஆட்சி பலத்துடன் அமர்ந்து புதனுடனும் குருவின் பார்வை பெற்றும் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மங்களகரமான சுப காரியங்கள் இனிதே நிறைவேறும். தனச்சேர்க்கை மிகுதியாக இருக்கும். மேலும் குடும்பத்தில் ஒற்றுமையும் மங்களகரமான சுப காரிய நிகழ்வுகளால் இனிய சந்தோஷம் சிறப்பாக இருக்கும். எனவே இந்த வாரத்தில் உங்களை பொறுத்தவரை சனிக்கும் குருவின் பார்வை பெற்று கொண்டிருப்பதால் ஆறாம் வீட்டின் சுப பலன்களான நோய், கடன், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீர்வுக்கு வந்து கடன்களால் அனுகூலமும் ஏற்படும். தொழில் ஸ்தானத்தில் குரு அமர்ந்து தொழிலில் சிறிது அவசரப்படாமல் நிதானமுடன் செயல்பட்டால் நல்ல பலன்களையும் குரு கொடுக்கப் போகிறார். ஏனென்றால் வக்கரமாகிறார். எனவே தொழிலில் இருந்த தடைகள் நிவர்த்தியாக இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் தொழிலிலும் ஏற்படும். எனவே நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்படுவது சிறப்பாகும். துலாம் ராசிக்கு நவம்பர் மாதம் 12ஆம் தேதி மாலை 6:35 முதல் 14ஆம் தேதி இரவு 3:51 வரை சந்திராபலம் உள்ளதால் இந்த நாட்களில் நீங்கள் முக்கியமான காரியங்கள், சுப காரியங்கள் செய்து இனிதே நன்மை பெறலாம். வாழ்த்துக்கள்.